என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மக்களின் தீர்ப்பை வெளிப்படுத்தும் நாளாக, ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற நாளாக ஜூன் 4ஆம் தேதி அமையும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா சென்னை வேளச்சேரியில் உள்ள குருநானக் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் நடைபெற்ற வாழ்த்துரங்கத்தில் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, சிபிஎம் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்பொழுது பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, தமிழ்நாட்டை கல்வித்தரத்தில் பொருளாதார தளத்தில் ஒரு சிற்பியாக இருந்து செதுக்கியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் எனவும், கலைஞர் கண்ட கனவு சமத்துவபுரங்கள் ஊடாக இங்கு நிறைவேற்றப்பட்டாலும் அது இந்தியா முழுக்க பரவ வேண்டும் என தெரிவித்தார்.
வள்ளுவர் கோட்டம் அமைத்தார், வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்பினார். வரலாற்றியல் வல்லுநர்கள் பலரும் அவரை வியப்பாக பார்க்கிறார்கள். வான் உள்ள வரையில், வள்ளுவன் சிலை உள்ள வரையில் கலைஞரின் புகழ் நிலைத்து நிற்கும். எத்தனையோ பேர் வந்தார்கள் போனார்கள், ஆனால் கலைஞர் வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய பல சாதனைகளை செய்திருக்கிறார். விவேகானந்தர் அங்கே அமர்ந்தார், அதனால் அது விவேகானந்தர் பாறை, எனவே அவருக்கு விவேகானந்தர் இல்லம் என்றெல்லாம் கட்டி இங்கே அகில இந்திய அரசியலை தமிழகத்திலே ஆன்மீகம் என்கிற பெயரால் சனாதன அரசியலை கட்டமைக்க முயன்ற நிலையிலே விவேகானந்தர் இல்லத்தை கை வைக்க வேண்டாம், அதை சீண்ட வேண்டாம், அதை தொட வேண்டாம். நீ விவேகானந்தர் இல்லத்தை அமைத்தால் நான் வானுயர வள்ளுவருக்கு சிலை எழுப்புவேன். இப்போது ஒரு கோட்டுக்கு பக்கத்திலே பெரிய கோடு போட்டால் பழைய கோடு சின்ன கோடாகிவிடும் என்பதை போல விவேகானந்தா இல்லத்தை அவர் சீண்டவில்லை, தொடவில்லை. உன் அரசியலை நான் தகர்க்கவில்லை, ஆனால் என் அரசியல் அதை தகர்க்கும் என்று வானுயர வள்ளுவருக்கு சிலை எழுப்பி வரலாற்றை படைத்தார். அதில் உள்ள நுட்பத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் வள்ளுவன் மீது உள்ள பற்று அல்ல, சனாதன சக்திகளின் அரசியலுக்கு எதிரான திருப்பி தாக்குதல் என்கிற நடவடிக்கையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர். அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர். பிரதமர் மோடி அங்கே போய் விவேகானந்தா இல்லத்திலே அமர்ந்தாலும் ஒவ்வொருவனும் அந்த கேமராவை வளைத்து வளைத்து படம் எடுத்து பார்க்கிற போது வள்ளுவன் தான் தெரிகிறான், வானுயர்ந்து நிற்கிற வள்ளுவன் தான் தெரிகிறான். வள்ளுவன் தெரிகிற இடத்திலெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் தெரிகிறார். யார் இந்த சிலையை நிறுவியது, ஏன் நிறுவினார்கள், இந்த சிலை யாருடைய சிலை, இவர் பெயர் என்ன, இவருடைய புகழ் என்ன, இவருடைய வரலாறு என்ன என்று கேள்வி எழுப்புகிற போதெல்லாம் திருக்குறள் உலகம் முழுவதும் தெரிகிறது. வள்ளுவனின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது. வள்ளுவன் பெயர் உச்சரிக்கப்படுகிற போதெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞரின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது. இதுதான் கலைஞர். இப்படித்தான் கலைஞர் பகைவர்களை வென்றார், வீழ்த்தினார்.
நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சமத்துவத்திற்காகவும் சமூக நீதிக்காகவும் தம் வாழ்நாள் முழுவதும் போராடிய உன்னதமான போராளியின் பிறந்த நாளில் சமத்துவத்தை காப்பதற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து களமாடுவோம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறைகூவல் விடுக்கிறது எனவும், நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி மக்களிடையே பெரும் வரவேற்பையும் நம்பிக்கையையும் பெற்றுள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் நாளாக, மக்களின் தீர்ப்பை வெளிப்படுத்தும் நாளாக, ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற நாளாக ஜூன் 4ஆம் தேதி அமையும் என தெரிவித்தார். மேலும் கருத்து கணிப்புகள் அனைத்தும் பொய்யானது என கூறிய தொல் thirumavalavan, பாஜக அவர்களின் விருப்பத்தை செய்தியாக்கியிருக்கார்கள் எனவும், தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
இந்தியா கூட்டணி மக்களிடையே பெரும் நம்பிக்கையை பெற்றுள்ளது. அதை உறுதிப்படுத்துகிற ஒரு நாளாக, மக்களின் தீர்ப்பை வெளிப்படுத்துகிற ஒரு நாளாக, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்குரிய ஒரு நாளாக ஜூன் 4 அமைய இருக்கிறது. 10 ஆண்டு கால இருண்ட ஆட்சி விலகப் போகிறது.
முத்தமிழறிஞர் கலைஞரின் அரசியல் வாரிசாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முன்முயற்சியின் விளைவாக இந்தியா என்கிற கூட்டணி உருவானது. அந்த கூட்டணி புதுதில்லியிலே ஆட்சி அமைக்கும். மோடி ஆட்சி தூக்கி எறியப்படும். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான கருத்துக்களாக பரப்பப்படுகின்றன. அவை அனைத்தும் பொய் என்பதை நாளைய முடிவுகள் உறுதிப்படுத்தும் என்று நம்புகிறேன்.
இந்த கருத்து கணிப்புகள் முழுவதுமே வெளியிட்ட அத்தனை நிறுவனங்களுமே பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறுங்கிறது, அதுவும் அறுதி பெரும்பான்மையில வெற்றி பெறுமா சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணி நாடு முழுவதும் இந்த மாநில கட்சிகள், எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்றிணைந்தும் இந்த வெற்றி சாத்தியப்படலைங்கிறதா அவங்க சொல்ற கருத்து கணிப்புல இருக்கு. நீங்க களமாற்றுறீங்க.
கருத்து கணிப்புகள் நிறைய குளறுபடிகள் இருக்கின்றன. அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து
மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக இருந்தவர்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கைகளுமே முரண்படுகின்றன.
அவரை வரலாற்றிலே குறிப்பிடுகிற போது சொல்லுவார்கள்,
டோட்டலே டேலி ஆகல. அதிலிருந்தே அவர்கள் அவசர கதியில் அதை வெளியிட்டிருக்கிறார்கள்.
பாபா நானக்
வேண்டுமென்றே பிஜேபிக்கு ஆதரவாக வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஷா ஃபக்கீர்,
அவர்களின் விருப்பத்தை செய்தியாக்கியிருக்கிறார்கள் என்பது வெளிப்படுகிறது.
இந்து கா குரு, முசல்மான் கா பீர் என்று அவருக்கு ஒரு அடைமொழி இருந்தது வழக்கம்.
அது இந்தியா கூட்டணியின் வெற்றியை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏற்கனவே எழுதப்பட்ட தீர்ப்பு, அதாவது வாக்குப்பதிவு என்பது. எனவே இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் எந்த வகையிலும் அந்த தீர்ப்பை மாற்ற முடியாது.
பாபா நானக்.
தருமபுரி நகர் பகுதியில் உள்ள new colony, Ambedkar colony, golden தெரு, நார்த்தம்பட்டி, பிடமனேரி உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் ஆதிதிராவிட மக்கள் வீடுகள் இல்லாமல் இருந்து வந்த நிலையில் ஆதிதிராவிடர் நலத்துறையிடம் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து கடந்த 2000ஆம் ஆண்டு ஏரெட்டி அள்ளி ஊராட்சி பகுதியில் சுமார் 37 ஏக்கர் ஒதுக்கி 1000 இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி மாவட்ட நிர்வாகம் ஆணையிட்டது. ஆனால் கடந்த 30 ஆண்டுகளாக பயனாளிகளுக்கு அவற்றை அளந்து கொடுக்காத நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம் யாரும் வீடு கட்டவில்லை என கூறி அனைத்து இலவச வீட்டுமனை பட்டாக்களையும் ரத்து செய்தது. இதனைத் தொடர்ந்து அனைத்து பயனாளிகளுக்கும் சேர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வழக்கின் அடிப்படையில் பயனாளிகளுக்கு வீட்டுமனைகளை அளந்து கொடுக்குமாறு நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது. இந்நிலையில் அங்கு ஒரு சிலர் மட்டும் வீடுகள் கட்டி வாழ்ந்து வரும் நிலையில் அவர்களுக்கும் மின்சார வசதி, குடிநீர் வசதி இல்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தருமபுரி மைய மாவட்ட செயலாளர் தாக்கு பாண்டியன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 4 பகுதிகளைச் சேர்ந்த பயனாளிகள் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி நில மீட்பு குழு என்ற அமைப்பை உருவாக்கி இதன் மூலம் தாங்கள் இழந்த இலவச வீட்டு மனை பட்டாவை திரும்பப் பெறும் வகையில் ஆலோசனையில் ஈடுபட்டனர்.
மேலும் தங்கள் கோரிக்கைக்கு மாவட்ட நிர்வாகம் செவி சாய்க்கவில்லை என்றால் பாதிக்கப்பட்ட அனைத்து பொதுமக்களை ஒன்று திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்துவோம் என கூறினார்.
தருமபுரி மாவட்டம் ஏரெட்டில்லி கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறை மூலமாக 1996இலிருந்து 2000 வரைக்கும் கிட்டத்தட்ட 1000 மனைப்பட்டாக்கள் கோல்டன் தெரு, Ambedkar colony, new colony, Pidamaneri, Narthampatti இப்படி பல்வேறு கிராமத்தைச் சார்ந்த மக்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அரசு நிலத்தை அளந்து அத்து காட்டி பயனாளிகள் பயன்பெறும் வகையில் ஒப்படை செய்யப்படவில்லை. ஆனால் மக்களே அளந்து நிலத்தை கையகப்படுத்தி நிலத்தில் வீடு கட்டும்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தடுத்துவிட்டு பட்டா அனைத்தையும் ரத்து செய்து விட்டார்கள். ரத்து செய்யப்பட்ட பிறகு உயர்நீதிமன்றம் சென்று ஸ்டேட்டஸ்கோ வாங்கினோம். அதன் பிறகு கொரோனா பீரியடிலே அந்த உயர்நீதிமன்றம் மாவட்ட நிர்வாகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. அதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று காட்டுமன்னார் கோயில் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் மாசே சிந்தனை செல்வன் அவர்களின் மூலமாக அமைச்சர்கள் உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்து இந்த நிலத்தை இதே மக்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு முறைகளிலே முயற்சி செய்தார். அதன் வாயிலாக வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் இந்த நிலத்தினுடைய பட்டாக்கள் அனைத்தும் மீண்டும் அதே மக்களுக்கு வழங்கப்படும் என்று சட்டமன்றத்திலே அறிவிப்பு செய்தார்கள். அறிவிப்பு செய்தும் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் இதுவரையில் பட்டாவை அனைவருக்கும் வழங்கவில்லை. விசாரணை என்ற பெயரில் காலம் தாழ்த்தி இழுத்தடித்து வருகிறது. இந்த பட்டா பெற்ற பயனாளிகள் 200க்கும் மேற்பட்ட பயனாளிகள் வீடு கட்டி குடியிருந்து வருகிறார்கள். அங்கு மின் வசதி இல்லாமல் இங்கு இருக்கிற பூச்சி, புழு, பாம்புகள், தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் குடியிருந்து வருகிறார்கள். ஆகவே அரசு உடனடியாக அனைத்து வீடுகளுக்கும் மின் இணைப்பு வழங்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக அனைவருக்கும் பட்டா வழங்கி வீடு கட்டுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மாவட்ட ஆட்சியர் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து மிக பெரும் போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பட்டா கொடுக்கிற வரையில் நாங்கள் அந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகளின் நாகர்கோவில் மாநகர மாவட்ட மாதாந்திர செயற்குழு மற்றும் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள முற்றுகை போராட்ட ஆலோசனைக் கூட்டம் நாகர்கோவில் மாவட்ட அலுவலகத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலத் தலைமையில் நடைபெற்றது.
இதில் தென்மண்டல துணை செயலாளர் திருமாவேந்தன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக சிபிஐ மாவட்ட செயலாளர் தோழர் மணவை கண்ணன், சிபிஐ மாவட்ட பொறுப்பாளர் தோழர் அகமது ஹுசைன் மற்றும் மனிதநேய ஜனநாயக கட்சி மாநகர செயலாளர் மாஹின் இப்ராஹிம் மற்றும் மாநில துணை செயலாளர் பிஜ்ருல் ஹபீஸ் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் பொருளாளர் நாஞ்சில் துரை, மாநகர துணை செயலாளர்கள் சேக் முகமது கிஷோர், மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்வி, மகளிர் அணி அமைப்பாளர் ராணி மணிகண்டன், வடக்கு மண்டல அணி மகளிர் அணி செயலாளர் சுப்புலட்சுமி, ஊடக அமைப்பாளர் யுவன் ராஜன், பாவலர் ரியாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் சின்னக்கனி, மேற்கு மண்டல பகுதி செயலாளர் ஞானசேகர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஹமீது பயாஸ், மருத்துவர் அணி மாவட்ட அமைப்பாளர் சமிலன் ராஜா, அரசு ஊழியர் டாஸ்மாக் பொறுப்பாளர் முருகன், கார்த்திகா மருத்துவர் அணி அமைப்பாளர் தௌசிப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர மாவட்ட செயலாளர் தோழர் அல்காலித் அவர்கள் தலைமையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற கனிம வளங்களை கேரளாவுக்கு கடத்துகின்ற அந்த கடத்தல் கும்பல்களுக்கு துணை போகின்ற மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும், மார்த்தாண்டம் பகுதியில் அமைந்துள்ள மேம்பாலத்தின் தரத்தின் தன்மை சீரழிவதை கண்டித்தும், அந்த பாலத்தின் மேலே கனரக வாகனங்களை இயக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி வருகிற 6ஆம் தேதி மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் மற்றும் கூட்டணி கட்சி தோழமை இயக்கங்களை அழைத்து மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முற்றுகை போராட்டத்தை நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். இப்போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்திட வேண்டி இன்று மாநகர மாவட்ட செயற்குழு கூட்டமானது மாவட்ட செயலாளர் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற 6ஆம் தேதி திட்டமிட்டபடி அறிவித்தபடி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தையின் சார்பில் நடைபெறும். உடனடியாக தமிழக அரசு கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் கனிம வளங்களை கேரளாவுக்கு கடத்துவதை தடுத்து நிறுத்த வேண்டும். கனரக வாகனங்கள் அதிவேகமாக செல்வதை தடுத்து நிறுத்தி குறிப்பிட்ட நேரத்திற்குள் தான் செல்ல வேண்டும் என அனுமதி அளித்த பின்பும் அதை மீறும் வாகனங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மார்த்தாண்டம் மேம்பாலத்தினுடைய அந்த பழுதை உடனடியாக சரி செய்து அந்த பாலத்தினுடைய தன்மையை அதிகரிக்க வேண்டும் என இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தையின் சார்பிலே தமிழக அரசுக்கு வேண்டுகோளை விடுக்கின்றோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் நாளை நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கையில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் அவர்களும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டி மதுரையில் அருகே உள்ள அழகர் கோவிலில் உள்ள 18ஆம் படி கருப்பசாமி கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் தலித் பெரியார் சந்தானம் மற்றும் விசிக வழக்கறிஞர் அணியின் மாநில துணை செயலாளர் அன்பழகன், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மதுரை மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் ரொனால்டோ தனசேகரன், சென்னகரப்பட்டி அம்பேத்கர், பாலா, அறிவரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எழுச்சி தமிழர் அவர்களும் நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் தேர்தலில் நின்று அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மதுரை அழகர்கோவிலில் உள்ள 18ஆம் படி கருப்பில் நாங்களெல்லாம் சிறப்பு பூஜை செய்து வெற்றி பெறுவதற்கான வேலைகளை நாங்கள் செய்து வருகிறோம். அண்ணன் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்களும் பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் ரெனால்டு தனசேகரன், சின்னகரம்பட்டி அம்பேத்கர், ஆமூர் பாலா மற்றும் அனைவரும் வந்து சிறப்பு தரிசனம் செய்து அண்ணன் வெற்றி பெறுவதற்கான சிறப்பு வேண்டுதலை வைத்துவிட்டு வந்திருக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் சத்தியமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட நக்கம்பாடி கிராமத்தில் தண்ணீர் குளம் உள்ளது. இக்குளத்தில் ஆண்டுதோறும் அப்பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் ஆதிக்க சாதியினர் மீன்களை பிடிப்பது வழக்கம். இந்நிலையில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தலித் பகுதியைச் சேர்ந்த திருப்பதி ராசா, முருகதாஸ், ஆகாஷ், வசந்த், குலேந்திரன் ஆகியோர் தூண்டில் போட்டு மீன் பிடித்துள்ளனர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த ஆதிக்க ஜாதியை சார்ந்த குணசேகரன், அன்பழகன் ஆகியோர் அங்கு வந்து சாதிய வன்மத்துடன் தலித் இளைஞர்களை திட்டியுள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் ஊர் பெரியவர்களிடம் தெரிவித்த நிலையில் குணசேகரன், அன்பழகன் மற்றும் ஆதிக்க சாதியினர் கபிஸ்தலம் காவல் நிலையத்தில் தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் மீது பொய்யாக புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் காவல்துறையினர் தலித் இளைஞர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இந்நிலையில் ஒருதலைபட்சமாக செயல்படும் காவல்துறையை கண்டித்தும் குற்றவாளிகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நில உரிமை மீட்பு இயக்க மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் அன்பரசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் உரவழக்கன், திருவையாறு சட்டமன்ற தொகுதி செயலாளர் கதிரவன், பூதலூர் மைய ஒன்றிய செயலாளர் கிளிமென், பாபநாசம் ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், கபஸ்தலம் தமிழ்செல்வன், நக்கம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் குருசாமி, தேவேந்திரன், ரங்கசாமி, பெரியசாமி, மல்லிகா, விஜயா, அஞ்சம்மாள் உள்ளிட்டோர் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.